குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan பதவியேற்க வந்தபோது NEET NEET என எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷங்களை எழுப்பினர். இளநிலை NEET தேர்வில் குளறுபடிகள் இருந்ததாக புகார் எழுந்து நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. இதேபோல் யுஜிசி நெட் வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்ததால் அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. இந்த பிரச்சினை அடங்குவதற்குள் முதுநிலை NEET தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. தேர்வுகளில் அடுத்தடுத்து பிரச்சினைகள் வருவது தொடர்பாக ஆளும் பாஜகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. NEET தேர்வு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமை இயக்குநரை பதவியிலிருந்து நீக்கியது போல் மத்திய கல்வி அமைச்சரும் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கூறி வந்தனர். இந்த நிலையில் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று கூடியது. மத்திய அமைச்சர்களும் எம்பிக்களும் ஒவ்வொருவராக பதவியேற்றனர். அந்த வகையில் கல்வி அமைச்சராக பதவியேற்க Dharmendra Pradhan ஐ அழைத்தனர். அவர் எழுந்து வரும்போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் சேர்ந்து NEET NEET என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்க்கட்சியினரின் கோஷத்திற்கு மத்தியிலேயே அவர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.